ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் கும்பராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த முப்பது நாட்களுக்கு தான் பொருந்துங்க. புரட்டாசி ஒன்றாம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது கும்பராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, ராசியிலேயே சனி சந்திரன், இரண்டாம் வீடான மீனத்துல ராகு, நான்காம் வீடான ரிஷபத்துல குரு, ஐந்தாம் வீடான மிதுனத்துல செவ்வாய், ஏழாம் வீடான சிம்மத்துல புதன், எட்டாம் வீடான கன்னியில சூரியன் சுக்கிரன் கேது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்க ஏழாம் அதிபதி சூரியன் எட்டுல மறையிற மாதம்ங்க. கூடவே எட்டாம் அதிபதி புதனும் கன்னியில உச்சபலத்தோட இருப்பாரு. உங்க ராசியிலேயே இருக்கிற சனி elarai sani காலத்துல ஜென்மச்சனி நிலையில இருக்கிறாருங்க. அவர் இப்ப வக்கரமா இருக்கிறதுனால கும்பராசிக்காரங்க கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருப்பீங்க. ஏழாம் வீட்டுல ஆவணி மாதம் முழுக்க சனியுடைய பார்வையில இருந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகளையும் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையும் உங்களுக்கு கொடுத்த சூரியன் இப்போ எட்டாம் வீட்டுக்குள்ள குரு பார்வையில சஞ்சாரம் பண்ண போறாருங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி புதனும் உங்க ராசிக்கு எட்டுல உச்சமாகிறாரு. எட்டாம் வீட்டுக்கு குரு பார்வையும் கிடைக்குதுங்க. இதனால ஆன்மீக எண்ணங்கள் தலை தூக்கும். கோவில் திருப்பணிகள், தான தர்மம் போன்ற விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்குங்க. உங்க கும்பராசிக்கு முதல் நிலை ராஜயோகாதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டுல மூலத்திரிகோண பலத்தோட இருக்கிறதால சகல விதமான பாக்கியங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாகன சேர்க்கை, நிலபுலன்கள் வாங்குறது, வீடு வாங்குறதுன்னு நாலாம் இடத்துடைய நன்மைகள் எல்லாம் நடக்குங்க. ஒன்பதாம் வீடு வலுவாகிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மையான வழிமுறையை கடைபிடிப்பீங்க. தர்ம சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்க வேலை அல்லது தொழிலில் எந்நேரமும் பிஸியாகவே இருப்பீங்க. தன்முனைப்பு அதிகம் இருக்கும். எந்த ஒரு வேலையையும் சுறுசுறுப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய மனநிலையை உங்களுக்கு செவ்வாய் தருவார். இரண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு உங்களுடைய பணவரவை தடை பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அந்த ராகுவுக்கு சூரியன் புதன் சம்பந்தம் கிடைக்கிறதுனால நீங்க உங்க பணத்தை அரசாங்கத்துக்கு வரி கட்டக்கூடிய சூழ்நிலையால உங்களுக்கு சில மன உளைச்சல்கள் வரலாம். அதனால உங்க வரி தாக்கல் கணக்குகளை சரி பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஜென்மச்சனி நிலையால பணத்தை இழந்துருவோமோன்னு ஒரு பய உணர்வு இருந்துட்டே இருக்கும். இன்னும் சிலர் இரண்டாம் வீட்டு ராகுவால இருக்கிற பணத்தை வச்சு சூதாடிட்டு இருப்பாங்க. அடுத்த ராகு பெயர்ச்சி வரை கும்பராசிக்காரங்க கையிலையும் எண்ணத்திலையும் பணம் தங்குறது சவாலான விஷயந்தாங்க. ஜென்மச்சனியால அலைச்சல் இருக்கும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறேன் பேர் வழின்னு எதுலையாவது மூக்க நுழைச்சு சிரமப்பட்டுட்டு இருப்பீங்க. தாழ்வு மனப்பான்மை, மன அழுத்தம் இதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயங்களுக்கு கூட வந்து போகும். மொத்தத்துல இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஆறுதல் தர்ற விஷயம் புதன் சுக்கிரனுடைய நிலைகள் தான்.
கும்பராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணிக்கு தொடங்கி அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஐந்து ஐந்து மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வருங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் தொலைதூர பயணம், புது முயற்சிகள், புது ஒப்பந்தம், சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.